திடீரென நிறுத்தப்பட்ட மோடியின் பதவியேற்பு விழா தேர்தல் முடிவுகளால் திடீர் திருப்பம். அதாவது இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கிறது. இதில் மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்வு செய்ய கூட்டணி கட்சிகள் ஒப்புதல் தெரிவித்துள்ளது. இதன்படி நேருவிற்கு பின்னர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் நாற்காலியில் அமரும் வாய்ப்பை மோடிதான் பெறுகிறார். அதே நேரத்தில் modi வீழ்த்த முடியாத தலைவர் என்ற பிம்பத்தில் இருந்தார். அவரது பிம்பம் உடைக்கப்பட்டு கூட்டணி கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் கூட்டணி கட்சிகளின் பலமான கோரிக்கைகள் ஒருபுறம் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் பதவியேற்பு விழாவிற்கான தேதி குறுக்கிவிடப்பட்டு ஜூன் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மூணாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளார். இந்த நிகழ்ச்சி டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலையில் இப்படியாக இருக்க இந்த பதவியேற்பு விழா நடந்து வந்த நிலையில் திடீரென பதவியேற்பு விழா நிறுத்தப்படுவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஏனென்றால் பீகார், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா மற்றும் பல தொகுதிகளில் மறுவாக்கு எண்ணிக்கை சம்பந்தப்பட்ட அந்த ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை வைத்து இருக்கிறார்கள். இதனால் இந்த இடங்களில் காங்கிரஸ் குறைந்த வாக்குகளில் தோல்வியுற்றதால் இதனால் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட உள்ளது என, அப்படி மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியானால் இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பெறுவதற்கு அதிகமாக வாய்ப்புகள் தென்பட்டால் மோடியின் பதவியேற்பு விழா நிறுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.